அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே டிஎன்பிஎஸ்சியினுடைய குரூப் ஒன் மெயின்ஸுக்கு தேவையான பேப்பர் த்ரீல unit two science and technology பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சமீபத்தில் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அப்டேட்டடான குரூப் ஒன் மெயின் சிலபஸில் என்விரான்மெண்ட் சார்ந்த ஒரு சில விஷயங்களை சயின்ஸ் அண்ட் டெக்லையும் ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த டாபிக்ஸை என்விரான்மெண்ட் பேஸ் வச்சு படித்தாலும் கொஞ்சம் டெக்னாலஜி ஓரியன்டான கண்டென்ட்டையும் நாம் தெரிந்து வைத்திருப்பது நல்லது. அப்படி இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் அப்படின்ற விஷயத்தை தான் இன்றைக்கி நாம் இந்த செஷனில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன்னா என்ன அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். இந்த வைல்ட் லைஃப் கன்சர்வேஷனுக்கு அரசாங்கம் என்னென்ன முயற்சிகளை எடுத்திருக்கின்றது அப்படின்றது நமக்கு தெரியணும்ல. ஏன்னா எந்த கேள்வி கேட்டாலும் அரசாங்கத்தின் முயற்சிகள் என்னென்ன, அரசாங்கம் என்னென்ன சட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்குது, இதை கண்டிப்பாக நம்ம படிச்சுட்டு போகணும். அரசாங்க வேலைக்கு போகிறோம் அப்படின்றப்ப அரசாங்கம் என்ன இதற்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்ததுன்றதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், ஒரு ஃப்யூச்சர் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இல்லையா? அதை கண்டிப்பாக நம்ம ப்ரெசன்ட் பண்ணுறப்ப எழுதியிருக்கணும். அப்படி இந்த வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் பற்றி நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பில் என்னென்ன சொல்லியிருக்கிறார்கள், இந்த வைல்ட் லைஃப் கன்சர்வேஷனுக்காக அரசாங்கம் என்னென்ன ஆக்ட் சட்டங்களை கொண்டு வந்திருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். முதல்ல இந்திய அரசியல் அமைப்பு இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் இருந்து அமல்படுத்தப்பட்டிருக்கிறது இல்லையா? சூப்பராக படிச்சிருப்போம். அந்த இந்திய அரசியல் அமைப்பினுடைய சரத்து ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று ஏல ஜி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டி ஆரம்ப காலகட்டத்தில் கிடையாது. அதுக்கப்புறம் நாற்பத்தி இரண்டாம் சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்து அடிப்படை கடமைகள் அப்படின்னு சேர்த்தோம். அப்படி அடிப்படை கடமைகள் அப்படின்னு சேர்த்ததுல தான் இந்த கடமையும் நமக்கு இருக்குது. ஆர்டிக்கல் ஃபிஃப்டி ஒன் ஏல ஜி கிட்டத்தட்ட ஏழாவது கடமை. இந்த கடமை எதை பற்றி பேசுகிறது அப்படின்றத பார்ப்போமா? It is a duty of every citizen to protect and improve the natural environment. It includes forest and wildlife. காடுகள் மற்றும் வனவிலங்குகளை பராமரிப்பதும் அதை பாதுகாப்பதும் ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமை அப்படின்னு இந்திய அரசியலமைப்பிலேயே இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. இதோடையா முடிஞ்சிருக்கு?
டிபிஎஸ்பி, மாநில அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஆர்டிக்கல் நாற்பத்தி எட்டு ஏ இவ்வாறாக சொல்கிறது: The state shall endeavour to protect and improve the environment to safeguard the forest and wildlife of the country. ஒரு அரசாங்கம் மாநில மக்களின் நலனுக்காக காடுகள் மற்றும் வனவிலங்குகளை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். பாதுகாப்பதற்கு தேவையான முயற்சிகளையும் அதற்கேற்ற சட்டத்திட்டங்களை உருவாக்க வேண்டும் அப்படின்னு ஆர்டிக்கல் நாற்பத்தி எட்டுல ஏ நமக்கு சொல்கிறது. இது போக நாற்பத்தி இரண்டாம் சட்ட திருத்தம். ஐயா இப்போ படிச்சதெல்லாம் நாற்பத்தி ரெண்டு இல்லையா? அதுவும் நாற்பத்தி ரெண்டு தான். நாற்பத்தி ரெண்டாம் சட்ட திருத்தம் தான் இந்த ஆர்டிக்கல் நாற்பத்தி எட்டு சொல்லுது. அதே மாதிரி இந்த இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அடிப்படை கடமைகள், அதையும் சொல்லுது. இது போக நாற்பத்தி ரெண்டாம் சட்ட திருத்தம் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, அஞ்சு சப்ஜெக்டை நமக்கு ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டாக மாறி இருக்குது. அது என்னையா ஸ்டேட் லிஸ்ட்டு? மாநில பட்டியல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயங்களில் மாநில அரசாங்கங்கள் மட்டும்தான் சட்டத்தை இயற்ற முடியும். ஆனால் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். அது என்னையா கன்கரண்ட் லிஸ்ட்டு? இந்த கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்றது இடைப்பட்ட ஒரு பட்டியல். அதாவது தமிழ் அழகா பொது பட்டியல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பொது பட்டியல் யாருக்கு பொதுவானது? மத்திய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கத்திற்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. இந்த பொது பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயங்களை மத்திய அரசு நினைச்சாலும் சட்டம் போட்டுக்கலாம், மாநில அரசு நினைச்சாலும் சட்டம் போட்டுக்கலாம். அப்போ இந்த வனவிலங்குகள் மற்றும் காடுகள் இது எங்கேயா இருந்துச்சு இவ்வளவு நாளா அப்படின்னா மாநில அரசாங்கத்தின் பட்டியலில் இருந்துச்சு. அப்போ மாநில அரசாங்கம் மட்டும்தான் காடுகள் வனவிலங்குகள் சார்ந்து சட்டம் இயற்ற முடியும். ஆனால் இந்த நாற்பத்தி இரண்டாம் சட்ட திருத்தம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, இந்த காடுகள் மற்றும் வனவிலங்குகள் சார்ந்த சட்டத்தை மத்திய அரசாங்கமும் பண்ணிக்கலாமா, மாநில அரசாங்கமும் பண்ணிக்கலாமா? அப்படி ரெண்டு பேருமே பண்ணணும்னா அதை நம்ம எங்கே வச்சுருந்துருக்கணும்? பொது பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் வச்சுருக்கணும். அப்படி கன்கரண்ட் லிஸ்ட்டில் மாற்றிருக்கிறாங்க. அப்போ நல்லா பாருங்களேன், ஒட்டுமொத்த இந்திய அரசியல் அமைப்பில் நாற்பத்தி இரண்டாம் திருத்த சட்டத்தை தான் நாம் குட்டி அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த குட்டி அரசியல் அமைப்பில் வனவிலங்கு மற்றும் காடுகளுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆர்டிகல் ஐம்பத்தொன்று ஏ அப்படி தான் சேர்த்துருக்காங்க. ஐம்பத்தொன்னு ஏழு ஜி படித்தோம் இல்லையா? ஆமாம். ஆர்டிகல் நாற்பத்தி எட்டு ஏ அப்படி தான் சேர்த்துருக்குறாங்க. ஸோ இப்போது இந்திய அரசியலமைப்பில் இது எல்லாமே கண்டிப்பாக நமக்கு தெரிந்திருக்க வேண்டியவை. இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே பேசுது நமக்கு சூப்பராக இந்திய அரசியலமைப்பில் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. இது போக ஆர்டிகல் இரநூற்றி ஐம்பத்தி மூன்றும் நமக்கு இதை பேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்லுது. அந்த ஆர்டிகல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு என்ன சொல்லுது அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் அக்ரிமெண்ட் எதையாவது அரசாங்கம், மத்திய அரசாங்கம் அவங்க தானே ஃபாரின் அஃபேர்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்க இன்டர்நேஷ்னல் அக்ரிமெண்ட் ஏதாவது கையெழுத்து போட்டு வரப்ப அதை சார்ந்து மாநில அரசு ஒத்துழைப்போடு சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அப்போது இந்திய அரசாங்கம் வனவிலங்கு சார்ந்து ஐநாவில் பல்வேறு முக்கியமான கையெழுத்துக்களை போட்டுட்டு வந்துருச்சுன்னா மாநில அரசாங்கம் அதுக்கு ஓகே சொல்லி வனவிலங்கு உயிரினங்களை பாதுகாக்க சட்டத்தை இயற்ற வேண்டும். இதையும் கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே நம்ம அரசியலமைப்பிலே இருக்கக்கூடியவை. சரி சரி, இவ்வளவுதானா? வேற சட்டங்களை எதுவும் புதுசாக கொண்டு வரலையா? மூன்று முக்கிய சட்டங்களை இந்திய அரசாங்கம் நம்ம கொண்டு வந்திருக்கு. இது மூணுமே முக்கியமானது. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இந்த மூன்று சட்டங்களை மட்டும் தனித்தனியாக டென் மார்க்ஸ்லலாம் கேட்டிருக்கிறாங்க. அப்போ நாமும் இந்த மூணு ஆக்டையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த செஷனில் ஒரு நாற்பத்தஞ்சு மார்க் தேவையான விஷயத்தை படிக்க போகிறோம். முதல் விஷயம் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. நிறைய பேர் ஐயா இந்த ஆக்ட்லாம் படிக்கிறப்போ வருஷத்தையும் படிக்கணுமா, அந்த சட்டத்தை பற்றி சொன்னால் பத்தாதா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக எந்த ஆண்டு அந்த சட்டம் வந்தது அப்படின்றதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்போ wild life protection act nineteen seventy two அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் கொண்டு வந்த வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். சரி, எதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்படுகிறது? வைல்ட் லைஃப்காக. அப்போ வைல்ட் லைஃப்னா அதில் இருக்கக்கூடிய வனவிலங்குகளுக்கு மட்டுமா? காடுகளில் இருக்கக்கூடிய செடி கொடி விலங்குகள் பறவைகள் எல்லாவற்றிற்கும் சேர்த்துதான் இந்த சட்டம். ஸோ அப்படி இந்த வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அஞ்சு நேஷ்னல் பார்க்ஸ், அஞ்சே அஞ்சு தேசிய பூங்காக்கள் மட்டும்தான் இருந்தது. இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நூற்றி ஒரு தேசிய பூங்காக்கள் இன்னைக்கு இந்தியாவில் இருக்குது. அஞ்சு எங்கே இருக்குது, நூற்றி ஒன்று எங்கே இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு தேசிய பூங்காக்களை நாம் உருவாக்கி வனவிலங்கை பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, இந்த வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், இந்த சட்டம் என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு பேசுது, இந்த சட்டத்தின் முக்கியத்துவம் என்ன? நமக்கு கொஸ்டின் கேட்குறப்ப what are the features of wild life protection act nineteen seventy two அப்படி கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டின் முக்கிய சாராம்சம் என்ன அப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அப்படி கேட்டாங்கன்னா இந்த ஆக்டில் நமக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்றது முக்கியம்ல. ம் என்னென்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போமா? மொதல் விஷயம் ப்ரொஹிபிஷன் ஆஃப் ஹண்டிங். இந்த வேட்டையாடுவதை இந்த சட்டம் தடை செய்கிறது. என்ன சார் சொல்றீங்க, அப்படியா? ஆமாம். ஒரு நான்கு அட்டவணையாக வனவிலங்கு பிரிக்கிறோம். Schedule one, schedule two, schedule three, schedule four. இந்த நான்கு அட்டவணையாக பிரித்து இந்த நான்கு அட்டவணையில் இருக்கக்கூடிய விலங்குகளை அப்போது அதனுடைய முக்கியத்துவத்தை சார்ந்து நம்ம ஒவ்வொரு ஷெட்யூலாக பிரிச்சிருக்கோம். இந்த நான்கு அட்டவணையில் இருக்கக்கூடிய விலங்குகளை நாம் வேட்டையாடக்கூடாது அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது.
அப்படியா? ஆமாம் சார். அப்படி ஒரு சில விலங்குகளை நாம் வேட்டையாட வேண்டும் அப்படின்னா நாம் பர்மிஷன் வாங்கணும். என்ன சார் சொல்கிறீங்க, எங்களுக்கு புரியலையே. இப்போ நீங்கள் தான் வேட்டையாடக்கூடாதுன்னு சொன்னீங்க, அப்படி தானே சொன்னேன்? ஆமாம். ப்ரொஹிபிஷன் ஆஃப் ஹண்டிங், வேட்டையாடக்கூடாதுன்னு. திடீர்னு ஊருக்குள்ளே ஒரு சிறுத்தை நடமாட்டம் அதிகமாக இருக்குது. மொதல் விஷயம், அந்த வனவிலங்கை பிடித்து சிறுத்தையை இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க பிடிச்சி காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. திரும்ப அந்த சிறுத்தை அதே ஊருக்குள்ளே தேடி கண்டுபிடிச்சி வந்து அங்கே வந்து இன்னும் ஒரு ரெண்டு பேரை அடிச்சிருது. ரெண்டாவது தடவை அதை பிடிச்சி நம்ம என்ன பண்ணுறோன்னா, ரொம்ப தூரம் இருக்கக்கூடிய காடு வேறு ஸ்டேட்லேயே கொண்டு போய் விட்டுறோம். மீண்டும் அதே சிறுத்தை அதே ஊருக்கு தேடி வந்துடுது. இப்போ அந்த சிறுத்தைக்கும் இந்த ஊருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கின்றது, அப்படி தானேப்பா? அது கண்டுபிடிச்சி வந்துடுது இந்த ஊருக்கே. மனித உயிர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுகிறது ஏற்படுத்துகிறது. நம்ம தான் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் போட்டிருக்கோமே, இதை பத்திரமா வச்சுக்குவோம், இதை கொல்லக்கூடாது அப்படின்னு விட்டுருந்தா கஷ்டம்ல. எஸ். ஸோ அப்படி இல்லாமல் இந்த இடத்தில் அந்த சிறுத்தையை நாம் சுட்டு பிடிக்க வேண்டும். ஏன்னா நிறையா மனித உயிர்களை இது வேட்டையாடிடுச்சு. அதை நம்ம எவ்வளோ தூரத்தில் கொண்டு போய் விட்டாலும் திரும்ப இங்கே வந்துடுது. அப்போ அதை சுட்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் முடிவு பண்ணிடல. அது வேட்டையாடுறதுக்கு சமம் தானே, வேட்டையாடுறது தானே. ஆ அப்படி ஒரு எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன் அப்படி இருக்கிறப்ப அந்த விலங்குகளை நாம் வேட்டையாடிக்கலாம், அதை நம்ம கொல்லலாம். அதை கொல்வதற்கு நாம் முன்னாடியே பெர்மிஷன் வாங்கணும். யாருக்கிட்ட அந்த பெர்மிஷன் வாங்கணும்? சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் அப்படின்னு சொல்லிட்டு சிடபிள்யூஎல்டபிள்யூ அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் இவங்க கிட்ட தான். அப்போ இந்தியாவினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் தான் இந்த சிடபிள்யூஎல்டபிள்யூ. ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லாக அவர் தான் இன்சார்ஜ் மாதிரி. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒட்டுமொத்தமாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே இவர் கண்ட்ரோலில் தான். இவர்கிட்ட தான் நாம் பெர்மிஷன் வாங்கணும், சரிங்களா? அப்போ ஒரு ஒரு ஆள் எப்படி சார் இந்தியா ஃபுல்லாக பெர்மிஷன் கொடுப்பாரு? இவங்களுக்கு கீழே சப் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட்ஸ் இருப்பாங்க, சப் டிவிஷன் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. இவங்களுடைய இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி அவர் பெர்மிட் பண்ணணும். அவர் பெர்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த விலங்கை நாம் கொல்ல முடியும், சரிங்களா? அப்படி என்னென்ன சுச்சுவேஷன் இருக்குது? ரெண்டு சுச்சுவேஷன் இருக்குது. ஒன்று, the animal become dangerous to human life or to the property. அந்த விலங்கு மனிதனுக்கோ இல்லை சொத்துக்களுக்கோ அதீத பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னா அதை வேட்டையாடுவதற்கு இவர் பர்மிட் பண்ணலாம். ஒன்று. இன்னொன்று, சஃபரிங் ஃப்ரம் இன்க்யூரபிள் டிசீஸ். கண்டிப்பாக அதை குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ இல்லை அந்த விலங்குக்கு இருக்கக்கூடிய நோய் மனிதனுக்கு பரவி மனுஷனுக்கும் அந்த டிசீஸ் வந்துடும் அப்படின்னாலோ அந்த உயிரினத்தை கொல்வதற்கு இந்த சிடபிள்யூஎல்டபிள்யூ கிட்ட பெர்மிஷன் கேட்கலாம். ஸோ கிளியராக்கிறோமா? இப்போ வேட்டையாடக்கூடாது, எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன் வரும் பொழுது இவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி நம்ம வேட்டையாடிக்கலாம். சரி, இது வந்து விலங்குகளுக்கு. ஐயா அப்போ பிளான்ஸுக்கு எதுவும் இல்லையா? அதையும் நம்ம சொல்கிறோம். Prohibition of cutting or uprooting specified plants. அழிந்து வரக்கூடிய இல்லைன்னா அழிம்பின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு சில தாவரங்களை வெட்டுவதும், அதை அதன் ஒரு பகுதியை வெட்டுவதும், அப்போ ஒரே ஒரு ஸ்டெம் தானே, ஒரே ஒரு பிரான்ச் கிளையை மட்டும் வெட்டுறதா இருந்தாலும் சரி, மரத்தையே வெட்டுவதாக இருந்தாலும் சரி, அதை அரசாங்கம் தடை செய்கிறது. ரெண்டாவது விஷயம். மூணாவது, declaration and protection of wild life sanctuaries and national parks. குறிப்பிட்ட இடங்களில் ஃப்ளோரா அண்ட் ஃபானா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ செடி கொடிகள் மற்றும் பறவைகள் விலங்குகள் இவை எல்லாமே அதீத முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்தை வைல்ட் லைஃப் சாங்சுரி அப்படின்னும் நேஷனல் பார்க் தேசிய பூங்கா அப்படின்னும் அறிவிக்க மத்திய அரசாங்கத்திற்கு உரிமை இருக்கிறது. இந்தியாக்குள்ள எந்த ஒரு இடத்தை வேண்டுமானாலும் வைல்ட் லைஃப் சாங்சுரி வனவிலங்கு சரணாலயம், அப்படி இல்லைன்னா நேஷனல் பார்க் தேசிய பூங்கா அப்படின்னு அறிவிப்பதற்கு மத்திய அரசாங்கத்துக்கு முழு அதிகாரம் இருக்குது. அப்போ நம்ம ஸ்டேட்டுக்குள்ளே இருந்தால் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சா அறிவிச்சிடலாமா? தாராளமாக அறிவித்து விடலாம். அப்படி மத்திய அரசாங்கத்துக்கான இந்த பவர் இந்த சட்டம் கொடுக்கின்றது. அடுத்ததாக கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் வேரியஸ் பாடிஸ். அப்போ பல்வேறு அமைப்புகளை ஆணையங்களை உருவாக்குவதற்கு இந்த சட்டம் ஒரு சாதகமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் நமக்கு என்ன பண்ணுதுன்னா நான்கு அமைப்புகளை உருவாக்கவே சொல்லுது. முதல் அமைப்பு National Board for Wild Life, N B W L அப்படின்னு, National Board for Wild Life. அப்போது தேசிய அளவிலான வனவிலங்கு பாதுகாப்பிற்கான ஒரு ஆணையம். அடுத்து State Board for Wild Life, மாநில அளவிலான வனவிலங்கு பாதுகாப்பதற்கான ஒரு ஆணையம். சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டி, மத்திய அரசாங்கம் கட்டுப்பாட்டில் எங்கெங்கெல்லாம் நம்ம ஜூ வனவிலங்கு பூங்காக்களை உருவாக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. Wild life crime control bureau, வனவிலங்கு சார்ந்து நடக்கக்கூடிய குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு அமைப்பு. ஸோ இப்படி ஒரு நான்கு அமைப்புகளை Wild Life Protection Act nineteen seventy two அப்படின்றது உருவாக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதில் இந்த முதல் அமைப்பான National Board for Wild Life அப்படின்றது தலைவராக யார் இருப்பா அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் இருப்பார். அப்போ அதே மாதிரி State Board for Wild Life, இந்த ஸ்டேட் போர்ட் ஃபார் வைல்ட் லைஃபினுடைய தலைவராக அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இருப்பாங்க. சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டியினுடைய தலைவராக அந்த அமைப்பு, அந்த ஆணையம் அவங்களுடைய தலைவராக மத்திய காடுகள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தினுடைய அமைச்சர் அங்கே இருப்பார். அவர் தான் இங்கே தலைவர். இந்த Wild Life Crime Control Bureau அப்படின்றது என்ன சார்? இந்த அமைப்பில் நாட்டின் பல்வேறு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ், இந்த சிபிஐ, சிவிசி இது போன்ற முக்கியமாக இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய அமைப்புகளினுடைய தலைவர்கள் இதில் உறுப்பினராக இருப்பார்கள். சரி, இந்த அமைப்புகள்லாம் என்ன சார் பண்ண போகுது? தேசிய அளவில் மாநில அளவில்லாம் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் அந்தந்த இடங்கள்ல எப்படி நாம் வனவிலங்கை பாதுகாப்பது அப்படின்ற விஷயத்தை நமக்கு சொல்கிறது. ஸோ அப்போ இது எல்லாமே நமக்கு Wild Life Protection Act nineteen seventy two பற்றி கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டியவை. இது எல்லாமே கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பாக சொல்லவும் செய்யணும் இது எல்லாத்தையுமே. அடுத்ததாக இதுவும் முக்கியமான ஒரு சட்டம் தான், Environmental Protection Act nineteen eighty six, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அப்போ அது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டமா, வனவிலங்கு சார்ந்து இருக்கக்கூடியது. அப்போ இது சுற்றுச்சூழல் சார்ந்து அப்படின்னா அதையும் தாண்டி அப்போது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மரங்கள், செடிகள், கொடிகள், பறவைகள், விலங்குகள் இதுக்கெல்லாம் இருக்குது. இந்த என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படின்றது காட்டுக்குள் மட்டுமல்ல நகரங்களையும் சேர்க்கிறது. அப்ப நகரங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள், இண்டஸ்ட்ரீஸ், இவங்க எல்லாருமே பொல்யூஷன் அப்படின்றத உருவாக்குறாங்கல்ல, அந்த பொல்யூஷன்னாலையும் மனிதன் பாதிக்கப்படுகிறான், சுற்றுச்சூழல் பாதிப்படைகிறது. அதை தடை செய்வதற்கு தான் இந்த என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படின்றத அரசாங்கம் கொண்டு வருகிறது. சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ இப்போ இதன்படி இந்த சட்டத்திட்டத்தின் மூலம் இந்தியாவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? இந்த சட்டம் ஒட்டுமொத்த இந்தியா முழுமைக்கும் செல்லுபடியாகுமா? ஆம். அப்போ Wild Life Protection Act India ஃபுல்லாக செல்லுபடியாகாதா? ஆகாது. என்ன சார் சொல்றீங்க, அப்படியா? ஆமா. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரை தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் இந்த சட்டம் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லுது. ஏன் ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் கிடையாது? ஏனென்றால் ஜம்மு காஷ்மீர் சார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கு ஜம்மு காஷ்மீரினுடைய மாநில நிர்வாகம் இருக்குது. புரியுதுங்களா? ஆமாம். ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கொண்டு வந்த என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தில் ஜம்மு காஷ்மீரை நம்ம உள்ள சேர்த்திருக்கிறோம். அப்போ ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க இந்த சட்டம் செல்லுபடியாகும். சரி, இந்த சட்டத்தினுடைய சாராம்சம் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போமா? முழுக்க முழுக்க இந்த சட்டம் மத்திய அரசாங்கத்துக்கு ஃபுல் பவராக கொடுத்து வச்சிருக்குது. அப்போ மத்திய அரசாங்கம் தான் இந்த என்விரான்மெண்டல் சுற்றுச்சூழல் சார்ந்து பல்வேறு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணணும், அவேர்னஸ் மக்களுக்கு ஏற்படுத்தணும், சுற்றுச்சூழலில் பாதிக்காத மாதிரி சட்டத்திட்டங்களை உருவாக்கணும். சுற்றுச்சூழலில் ஆல்ரெடி பாதித்திருந்தால் அதற்கு பல்வேறு முக்கிய முடிவுகளையும் மத்திய அரசாங்கம் தான் எடுக்கணும். ஏன் சார் இப்படி? ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் எதுவும் பண்ண மாட்டாங்களா? நைன்டீன் எயிட்டி ஃபோர் டிசம்பர் மாதத்தில் மத்திய பிரதேசத்தின் தலைநகரான போபாலில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்தது. போபால் கேஸ் ட்ராஜடி அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். பல்வேறு நபர்கள் அங்கே சுற்று ஒட்டு மொத்தமாக அங்கே மீத்தேன் கேஸ் வெளியாகி அங்கே இருக்கக்கூடிய நிறையா நபர்கள் இறந்து போனாங்க. நிறைய பேருக்கு உடலில் பல்வேறு பிரச்சனைகள் வந்தது.
அது மனிதனை மட்டும் பாதிக்கலை, அங்கிருந்த கால்நடைகள், பறவைகள் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியாவே பாதிக்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இன்னமும் பவரை நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தா அது வேலைக்கு ஆகாது, மொத்தமாக நாமளே பார்த்துக்குவோம்னு அந்த ஒரு உத்வேகத்தில் மத்திய அரசாங்கம் இந்த Environmental Protection Act of nineteen eighty six அப்படின்றத கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ புரியுதா ஏன் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் காஷ்மீரை சேர்க்காம விட்டுட்டு ஆனால் என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் காஷ்மீரை சேர்த்துருக்குறோம் அப்படின்றது இதுதான் காரணம். ஸோ அப்போ இந்த சட்டம் வேற என்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு சொல்லுது? ரெஸ்ட்ரிக்ஷன் ஆன் பொல்யூட்டன் டிஸ்சார்ஜ். இது என்ன சார்? எந்த ஒரு தனிநபரோ இல்லை ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு அமைப்போ அவர்கள் அவங்க கழிவுகளை, அப்போ ஒரு இண்டஸ்ட்ரி நடத்துகிறோம் அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய கழிவுகளை பொது வெளியில், குளமோ ஏரியோ ஆறோ இல்லை பொது வெளியிலேயோ அவங்க அதை அப்படியே கழிவை நீக்கி விட்டுறக்கூடாது, அகற்றி விட்டுறக்கூடாது. அதை அவங்க ப்ராசஸ் பண்ணி தான் வெளியேற்றணும். அரசாங்கம் நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் வச்சுருக்குது. அப்போ கழிவு தண்ணீர் வருகிறது அப்படின்னா அந்த கழிவு தண்ணீரில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் ஒரு குறிப்பிட்ட அளவில் இருந்தால் மட்டும்தான் இண்டஸ்ட்ரியை வந்து வெளியே வரணும். இல்லை இண்டஸ்ட்ரியில் ப்ராசஸ் பண்ணி அதை அதுக்கப்புறம் தான் வெளியேற்ற வேண்டும். இதையும் இந்த சட்டம் சொல்கிறது. அடுத்ததாக powers of entry and inspection. மத்திய அரசாங்கம் இல்லை மாநில அரசாங்கம் சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான அரசு அலுவலர்கள் எப்போது வேண்டுமானாலும் எங்கேனாலும் அவங்க உள்ளே போய் ரிவ்யூ பண்ணலாம், இன்ஸ்பெக்ஷன் பண்ணலாம். அப்படி கவர்மெண்ட் திடீர்னு ரைடுன்னு வந்து நிற்கிறப்ப, இல்லை நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டேன், நீங்கள் வந்து முன்னாடியே அப்பாயின்மெண்ட் புக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நாங்கள் அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை தடை செய்யக்கூடாது. அப்படி ஒருவேளை அந்த நிறுவனம் தடை செய்தால் அந்த நிறுவனத்தின் மீது கிரிமினல் குற்றம் பாயும். அப்போ கிரிமினல் லா படி அந்த நிறுவனம் தண்டிக்கப்படும். இதை இந்த சட்டம் நமக்கு சொல்கிறது. அடுத்ததாக பெனால்டி ஆஃப் அஃபென்சஸ். ஒருவேளை தப்பு பண்ணிருச்சு, ஒரு தனிநபரோ இல்லைன்னா ஒரு நிறுவனமோ தப்பு பண்ணிருச்சு, அதனால என்ன பாதிப்பு, எப்படி தண்டிக்கப்படுவாங்க? ஒரு நிறுவனம் தவறு செய்தால் அந்த நிறுவனத்தினுடைய முக்கியமான இன்சார்ஜ், அந்த நிறுவனத்தின் தப்புக்கு யார் காரணமோ அவர் ஐந்து ஆண்டுகள் வரையோ, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு லட்சம் அபராதமோ, அப்படி இல்லையா அஞ்சு வருஷம் ப்ளஸ் ஒரு லட்சம்னு ரெண்டுமோ கொடுத்து தண்டிக்கப்படலாம். சரி சார், அப்போது இது ஒரு தனிநபர்னா ஓகே. ஒரு சின்ன கம்பெனி, அந்த கம்பெனியோட ஓனர் இப்படி பண்ணிட்டாருன்னா, சின்ன கம்பெனி அந்த ஒரு இடத்துல தான் இருக்குது, அவன் அந்த கம்பெனியோட ஓனரை பிடிச்சி இந்த வாப்பா அஞ்சு வருஷம் உனக்கு ஜெயில் தண்டனை, இல்லை இந்த ஒரு லட்சம் அபராதம், இல்லை ரெண்டுமே அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனையோடு ஒரு லட்சம் அபராதம் அப்படின்னு சொல்லி கூட தண்டிச்சிடலாம். சப்போஸ் ஒரு கம்பெனி நிறுவனமாக இருந்தால், ஒரு நிறுவனமாக இருந்தால் அந்த நிறுவனத்தின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு யார் காரணமோ அவங்க இவங்க எல்லாருமே பனிஷ் பண்ணப்படுவாங்க. சரி சார், ஒரு நிறுவனமும் கிடையாது, அரசாங்கமே நிறையா நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்காங்களே. தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் வச்சிருக்கிறோமா, டான்சம் அப்படின்னு, தமிழ்நாடு சால்ட் கார்பரேஷன் இருக்குது, டிஎன்பிஎல் இருக்குது. இப்படி அரசாங்கமே நிறைய இண்டஸ்ட்ரீஸ் நடத்துதே, அப்படி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி என்விரான்மெண்ட்டை பொல்யூட் பண்ணிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய H O D, head of the department, secretary கேடரில் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு தண்டனை. அப்போ அவங்களோட சேர்ந்து இந்த ஆக்சிடெண்ட்டுக்கு யார் காரணமோ அவங்களுக்கும் சேர்த்து தண்டனையாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு நல்ல திட்டம் தானே பாருங்கள். கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டையும் விட்டு வைக்கல, ப்ரைவேட் கம்பெனிஸையும் விட்டு வைக்கல, தனி ஒரு நபரையும் விட்டு வைக்கல, ஃபுல்லாக சார்ஜஸ் தான். இவ்வளோ நல்ல திட்டமாக இருக்குது, இதில் ஏதாவது ட்ராபேக்ஸ் இருக்குதா அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. எஸ், இது நம்ம படித்ததை வச்சே சட்டத்தில் என்னென்ன ஓட்டைகள் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும், கெஸ் பண்ணியிருந்திருப்போம். அதில் என்னென்ன ட்ராபேக்ஸ் அப்படின்றதையும் நம்ம சொல்லணும். மொதல் விஷயம், complete centralisation of the act. முழுக்க முழுக்க பவர் யார்கிட்ட இருக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை மிஸ்யூஸ் பண்ணலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டை ஓவர் ரைட் பண்ணலாம். ஒருவேளை மத்திய அரசாங்கம் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரியை ஒரு ஸ்டேட்டில் கொண்டு வர நினைக்குது அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் இதில் அப்போஸ் பண்ண முடியாது. ஏன் அப்போஸ் பண்ண முடியாது? என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் மத்திய அரசுக்கு தான் அந்த பவரை கொடுத்துருக்குது. அதனால நம்ம அப்போஸ் பண்ண முடியாது. முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தால் சென்ட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்குது. சரி, வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா sir? Incomplete coverage of pollutants. அப்போது மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்க இல்லையா அப்படின்னா இவங்களை எந்த விதத்துலையும் நாம் கவர் பண்ண மாட்டேங்கிறோம். அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுத்துருக்கணும்ல. ஒரு நிறுவனம் தப்பு பண்ணிருச்சு, அப்போ அந்த நிறுவனம் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கணும். அந்த இன்சூரன்ஸ் பணம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு போய் சேர்ந்துருக்கணும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கோ இல்லை அவங்களுடைய மருத்துவ செலவுகளுக்கோ அந்த இன்சூரன்ஸ் பணம் போய் சேர்ந்துருக்கணும். அதை பற்றி அவங்க பேசவே இல்லை. சரி, இந்த பொல்யூஷன் சொல்கிறாங்க இல்லையா, இந்த பொல்யூஷனுக்கு காரணமான அந்த பொல்யூட்டன்ட் அதை பற்றியும் டீட்டெயிலாக அந்த சட்டம் நமக்கு பேசலை. ஸோ இப்போ இது ரெண்டுமே நாம் பெரிய ஒரு ட்ராபேக்காக பார்க்குறோம். மூன்றாவதாக நோ பப்ளிக் பார்ட்டிசிபேஷன். இந்த பொதுமக்கள் இந்த சட்டத்தில் இணைத்து கொள்ளப்படவில்லை. இப்போ ஒருவேளை இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு அப்படின்றது பொதுமக்களால் நடந்தால் யார் இங்கே பொறுப்பேற்றுக் கொள்வது? அதை பற்றி அவங்க பேசவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாம் பொது வெளியில் குப்பைகளை கொட்டிட்டு வந்துடுறோம்.
ஏதாவது ரெண்டு வீட்டுக்காரங்க கொட்டினா அப்படின்னா மற்ற வீட்டுக்காரங்க சொல்லணும், ஏங்க அப்படி கொட்டாதீங்க அப்படின்னு. நாமளும் என்ன பண்ணுறோம், நாமளும் சேர்ந்து கொட்டுவோமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தெருக்களிலும் ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்கும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா குப்பையாக கொட்டி வச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ பொதுமக்களுக்கும் முதல்ல அவேர்னஸ் கொடுக்கணும், என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷனை பற்றின ஒரு கைடு உங்களுக்கு கொடுக்கணும், கைட்லைன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது இந்த சட்டத்தில் பெருசாக பேசவில்லை. அப்போ இது எல்லாமே இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ட்ராபேக்ஸாக பார்க்குறோம். ஸோ பாருங்கள், இன்றைக்கி நாம் என்விரான்மெண்டல் கன்சர்வேஷனாக என்னன்றதை பார்த்து அதன் வெளிப்பாடாக மத்திய அரசாங்கம் என்னென்ன சட்டங்களை கொண்டு வந்திருக்கு அப்படின்றத பார்த்துருந்தோம். அதிலும் குறிப்பாக ரெண்டு முக்கிய சட்டங்கள், இது ரெண்டுமே இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் கேட்டிருந்திருக்கிறாங்க. அப்போ அப்பேற்பட்ட ரெண்டு சட்டங்களை பார்த்துருக்கிறோம். நம்ம இந்திய அரசியல் அமைப்பில் என்னென்ன ஆர்டிகல்ஸ் பேசியிருக்கு, என்னென்ன சட்ட திருத்தங்கள் மூலமாக இந்த வைல்ட் லைஃப்பையும் ஃபாரஸ்ட்டையும் பாதுகாக்கிறது அப்படின்றத பற்றியும் பார்த்துருக்குறோம். இது எல்லாமே ஒரே கொஸ்டினை கேட்டால் அப்படியே கடகடன்னு எல்லாத்தையும் எழுதிடலாம். இல்லை அப்படின்னா மூணு கொஸ்டினாக கேட்கலாம். அரசியலமைப்பில் இந்த வனவிலங்கு பாதுகாப்பை பற்றி என்னென்ன சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு டென் மார்க் கேட்கலாம். அப்போ பாலிட்டி நம்ம படித்தோம் இல்லையா, கான்ஸ்டியூஷன் என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன ஆர்டிக்கல், என்ன ஷெடியூல், என்ன அமெண்ட்மெண்ட், இதெல்லாம் சொல்லணும். என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் பற்றி கேட்டால் இந்த சட்டத்தை பற்றி மட்டும் சொல்லணும். வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் பற்றி கேட்டால் அந்த சட்டத்தை மட்டும் நம்ம சொல்லணும். ஸோ இப்போ கேள்வி என்ன கேட்குறாங்களோ அதை சார்ந்து பதிலளிப்பது நமக்கு நல்லது. மீண்டுமாக அடுத்த பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். Wish all the very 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 best. Thank you.